அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுகுதனும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்த போறவர்களுக்கும் செய்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போது கடகராசிக்கு ஆனி மாத பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் உங்கள் பேச்சு திறமையில் வல்லவராகவும் மற்றவர்களை வசீகரப்படுத்தக்கூடிய தோற்றம் கொண்டாலும் இயற்கையிலே இருப்பீர்கள். புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நட்சத்திர பலன் பார்ப்போம். குடும்ப சம்பந்தமாக பார்த்தோம் பார்ப்போம். அஷ்டம ராசியில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ள இம்மாதத்தில் விரயஸ்தானத்தில் குரு பகவானும் சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகவே இருக்கும். மாத ஆரம்பத்திலே திட்டமிட்டு அதன்படி செலவு செய்தால் பண வரவுகள் பற்றாக்குறையை தவிர்க்கலாம். குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். நெருங்கிய உறவினருடைய கருத்து வேற்றுமையும் ஒற்றுமையும் குறைவு ஏற்படும். அதனால் அதிகம் பேசாதீங்க. கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் வர்றது மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் யாராவது விட்டு கொடுத்து போனால் நல்லாயிருக்கும். வெளியூர் பயணம் ஒன்றையும் தவிர்க்க இயலாது. தந்தையின் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண் அல்லது மாப்பிள்ளைக்கு வேலை சிலமாக வேலை சம்பந்தமாக கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரிகாரம் பண்ணுங்க. விவாக முயற்சிகள் தடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். என்ன எல்லாம் நடந்தாலும் கொஞ்சம் லேட்டாக நடக்கும் கடகராசியை பொறுத்தவரையிலும். சனியோட தசை பலன் தான் ஓரளவு நல்லாயிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் அதிபதியான சனி பகவான் எட்டாம் இடமான கும்பராசியில் சஞ்சரிப்பதால் ராகுவோட சேர்ந்து அன்றாட பணிகளில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். குறிப்பாக மேலதிகாரிகளுடன் அலுவலக பணிகள் பற்றி விவாதிக்கும் பொழுது ஜாக்கிரதையாக பேச வேண்டும். நிர்வாகத்தினரை பற்றி சக ஊழியரின் தவறான அபிப்பிராயத்தை பற்றி கூற வேண்டாம். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் எப்போதும் போல் செயல்படுத்திட்டுங்க. தொழில் வியாபாரம் வர்த்தகத்துறை சனி பகவான் ஆதிக்கத்தில் தான் உள்ளது. இம்மாதம் சனியும் ராகுவும் அஷ்டம ராசி இணைந்திருப்பதால் போட்டியும் பொறாமையும் விற்பனையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நியாயமற்ற போட்டிகள் நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு குறையும். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படும். தொழிற்சாலைகளில் வேலையாட்களுடன் பேசாமல் உங்கள் பணி வாங்குவதையே குறிக்கோளாக கொண்டு செயல்படுத்த வேண்டும். சில பிரச்சனை உருவாகிறது வாய்ப்புகள் இருக்குது. அதை பொறுமையாக நிதானமாக செயல்படுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. எடுத்தோ கொடுத்தோன்னு முடிவெடுக்காதீங்க. பொறுமையாக செயல்படுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரசியல் துறையினரை பொறுத்தவரையிலும் ஆனி மாதம் பதினாலாம் தேதி வரை அரசியல் துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக உள்ளது. கட்சியில் ஆதரவு குறையாது. மேல்மட்ட தலைவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ்வீர்கள். ஆணி பதினஞ்சிலேருந்து கிரக சூழ்நிலை அனுகூற்ற அனுகூலமற்ற நிலைக்கு மாறுவதால் பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. நாம் எதுக்காக நம்ம வந்து ராசி பலன் பார்க்குறோம், எதுக்காக நட்சத்திர பலன் பார்க்குறோம், எதுக்காக இது பார்க்குறோன்னா, சில கிரக சூழ்நிலை மாறும்போது தானாக நடக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதுக்கு ஜாக்கிரதையாக செயல்படுறது தான் நம்ம பார்க்குறது. இது முழுமையாக வந்து தசாபுத்தி பலன்கள் தான் வந்து ரொம்ப முக்கியம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளோட சூழ்நிலைகளை நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ கடகராசிக்கு சில சூழ்நிலை சரியில்லாமல் இருக்குது. பாஞ்சு நாள் நல்லா இருக்குது, பாஞ்சு நாள் இப்படி இருக்குது. அதான் சொன்னேன், அமாவாசையிலேருந்து பௌர்ணமியெல்லாம் நல்லாயிருக்கும். பௌர்ணமிலேருந்து அமாவாசை தேய்பிறப்ப கொஞ்சம் டவுன் ஆகும். இதுதான் கடகராசியை பொறுத்தவரையிலும். பொதுவாகவே கடகராசிக்குன்னு ஒரு சந்திரனோட பவர் ஏறுனுச்சுன்னா சல்லுன்னு ஏறும், நல்லா நல்லது நடக்கும். அந்த தேய்பிறை வந்துட்டால் டைன் டைன் டைன்னு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து சந்திரராசி சங் கடகராசிக்குள்ளது. மாணவ மாணவியர்களுக்கு கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் மாதம் முழுவதும் பலம் அதிகமாக இல்லை. பாடங்கள் மனம் ஆர்வத்துடன் ஈடுபட மறுக்கும். தேவையற்ற விஷயத்தில் மனம் செல்லும். அதனால் நீங்கள் இறைவனை நாடுங்கள், இறைவனை நினையுங்கள். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக செயல்படுங்கள். வேணுக்குன்னு எச்சி துப்பி வம்புழுக்கணும்னு நிறையா பேர் இருக்காங்க. ஏன்னா வெட்டித்தனமாக அதெல்லாம் வரப்போ நம்ம இதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் வாங்கிட்டு அது பாட்டில் உங்கள் வேலையை செயல்படுங்க. உங்களுக்கு படிப்பு பொறுத்தவரையிலும் ஓரளவு தான் இருக்குது. நீங்கள் இறைவனை நம்பினால் முழுமையாக சாதித்து விடலாம்.
விவசாயத்துறைக்கு அதே சூழ்நிலை தான் இருக்குது. விவசாயத்துறையினர் பொறுத்தவரையிலும் பெண்மணிகளுக்கு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் ஏதாவது தொல்லை கொடுக்கும். வியாதி சம்பந்தமாக அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. கடகராசிக்கு ஆனி மாத பலன்கள் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அடுத்த மாதம் ஜூலை மாதம் கொஞ்சம் வரல நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் ஒத்துழைப்பு கொடுப்பார். இதுக்கு என்னென்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்கவும். இரவு நேரத்தில் வாகனத்தை ஓட்டுதல் தவிர்க்கவும். சனி மற்றும் இதுக்கு பரிகாரம்னா சனி மற்றும் ராகிற்கு அவசியம் தீபம் ஏற்றுங்க. ராகு கிழமை வெள்ளிக்கிழமை ராகு பகவானோட சம்மந்தப்பட்ட மாலையில் கோவிலுக்கு சென்று ராகு கேது இருவருக்குமே வந்து எல்லாம் வல்ல இறைவனால் கிடைக்க வேண்டி விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கே நம்ம வழிபடுறதுனால நம்முடைய கோரிக்கை வந்து எப்படி கொஞ்சம் கட்டுப்படுத்தும். அது இல்லாமல் இறைவன் வந்து நமக்குள்ளே இருக்கா, நம்மளோட செயல்பாடுகள் இருக்கும், நம்ம வணங்குற தெய்வம் வந்து நம்ம கூட இருக்கும். இதனால தான் ஓரளவு குறையும், பாதிப்பு குறையும். தலைக்கு வர தலைப்பாட போகிற மாதிரி நாம் இப்படி தான் இருக்கணுங்கிறது நம்ம நினச்சிக்கிறத பொறுத்து இருக்குது. ஓ சூழ்நிலை சரியில்லையா, அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மாறிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இறைவனை நாடுங்கள், நல்லதே நடக்கும். கடகராசினருக்கு இந்த மாதம் வர ஆனி மாதம், இந்த நடந்துகிட்டு இருக்க மாதம் கொஞ்சம் இப்படியும் அடிப்போம் அப்படியுமா தான் இருக்குது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.